ஸ்கூல்ஸ் இருக்குங்கிறது தூத்துக்குடி மாநகர மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ப்ளஸ் அதில் வந்து செல்ஃப் ஃபைனான்ஸ் ஸ்கூல் நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. செல்ஃப் ஃபைனான்ஸ் இல்லைன்னா தான் நீங்கள் டேக்ஸை ரிடக்ஷன் பண்ணணும்னு சொல்லி ஹைகோர்ட்டில் சொல்லியிருக்குன்னு சொல்கிறீங்க. பட் அதில் செல்ஃப் ஃபைனான்ஸ் ரன்னிங் ஆகிக்கிட்டு இருக்கு.
இது ஆதாரத்தை தம்பி நேரு
இல்ல இல்ல நான் ஒரு நிமிஷம், கொஞ்சம்
அதனால
தவறான சொல்றாரு அவரு.
கொஞ்சம் கொஞ்சம் இருங்க.
அதே மாதிரி அவங்க அஃபிடவிட்னு சொல்லியிருக்காங்க, இந்த கல்லூரியில் வந்து செல்ஃப் ஃபைனான்ஸ் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதில் செல்ஃப் ஃபைனான்ஸ் யூஓசி காலேஜில் இருக்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும்.
இல்ல
அதனால இந்த தீர்மானத்தை நிறைவேற்றக்கூடாது. நாங்கள் அதிமுக சார்பாக எதிர்க்கிறோம்.
இல்ல இல்ல நான் ஒரு நிமிஷம் நான் சொல்லிக்கிறேன்.
தப்பா தப்பா சொல்றாரு.
அதில் செல்ஃப் ஃபைனான்ஸ் இருக்கு, தனியார் சுயநிதி கல்லூரி இருக்கு.
போசன உட்காருங்க, அவர் பேசணும்ல பேசுங்க.
இந்த சுயநிதி கல்லூரி ரன் ஆகிட்டு, அது மட்டும் இல்லாமல் பெட்ரோல் பங்க் இருக்கு, வணிக நிறுவனம் இருக்கு. அந்த கல்லூரி சார்பாக ஏகபோக இடத்த இது அதில் வந்து கான் அந்த பைப் லைன் வேறு இருக்குது. அதையும் அவங்க தான் என்க்ரோச்மெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இதில் அந்த வ விஓசி பெட்ரோல் பங்க் இருக்குது, அந்த வணிக நிறுவனம் இருக்குது. அந்த ரோடே வந்து நமக்கு அங்கேயும் இங்கேயும் போடாமல் இருக்கிற காரணமே அந்த விஓசி கல்லூரி நிறுவனம் தான். அதையும் அவங்க என்க்ரோச்மெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதையும் எடுக்கணும். இவங்களுக்கு டாக்ஸ் ரிடக்ஷன் பண்ணக்கூடாதுன்னு தீர்மானத்தை நிறைவேற்றக்கூடாது. ஏன்னா இதில் வந்து அவங்களுக்கு சுயநிதி கல்லூரி இருக்குங்கிறத ஹைகோர்ட்டில் தெளிவாக ஆர்டரில் சொல்லியிருக்காங்க.
எந்த இடத்துல சொல்லிருக்கு சொல்லுங்க.
இந்த இருக்குல்ல, அவரே அபிடவிட்ல சொல்லியிருக்காரு, எங்கள் கல்லூரி தங்கள் கல்லூரி வளாகத்தில் நாங்கள் எவ்வித சுயநிதி படிப்புகளும் நடத்தவில்லை என்று மேற்கூறிய உண்மைகள் எனது அறிவுக்கும் நம்பிக்கைக்கும் எட்டிய வரையில் உண்மையானவை என்று நான் உறுதியளிக்கிறேன்.
ஆமா
அது எப்படி அவங்க பொய் சொல்லலாம்? அங்க செல்ஃப் ஃபைனான்ஸ் இல்லைன்னு சொல்லி எப்படி சொல்றாங்க? அதுல செல்ஃப் ஃபைனான்ஸ் இருக்கு, யார் வேணாலும் கேளுங்க.
செல்ஃப் ஃபைனான்ஸ் இருக்கு, இருக்கு, எழுதிருக்காது தம்பி.
இப்போ ஆன்லைன்ல நம்ம பார்ப்போம், இன்னைக்கு காலையில நான்
அது வந்து அதுல கிடையாது.
போசன ஒரு நிமிஷம் அவர் பேசட்டும், நான் விளக்கம் சொல்றேன்.
பார்க்கேன்.
நீங்க பேசுங்க மந்திரமூர்த்தி.
தப்பான சொல்லக்கூடாது இல்ல.
இந்த செல்ஃப் ஃபைனான்ஸ் இருக்கிற பட்சத்தில் இந்த தீர்மானத்தை எப்படி அவங்களுக்கு டாக்ஸ் அஞ்சு லட்சத்தை நம்ம ரிடக்ஷன் பண்ண முடியும்? அதனால இதை வந்து நிறைவேற்றக்கூடாது. நாங்கள் வந்து
ரைட்டு, மாமன்ற உறுப்பினர் கவனத்துக்கு நான் சொல்லிடுறேன்.
உட்காரு, உட்காரு, சொல்லு, உட்காரு.
போசனை எங்க மந்திரமூர்த்தி மாமன்ற உறுப்பினர் உட்காருங்க, நான் சொல்றேன்.
தவறான உதாரணம். செல்ஃப் ஃபைனான்ஸ் இருக்கு,
எனக்கு ஏன்ட்ட சொல்லுங்க, நீங்க பதில உட்காருங்க.
உங்கள்கிட்ட தான் சொல்றேன்.
அதாவது செல்ஃப் செல்ஃப் ஃபைனான்ஸ் இருக்கு. நீ சொல்ற மாதிரி இருக்கு, கெட்டக்கூடிய இது கிடையாது. அது வேற. தப்பா சொல்றாரு அவரு.
ஒரே வளாகத்துல தான் செல்ஃப் ஃபைனான்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க.
மாமன்ற உறுப்பினர் கவனத்துக்கு இரண்டு பேர்த்துக்கும் சொல்லிடுறேன். பொதுவாகவே இந்த டாக்ஸ்ல வந்து மெஜரா கோட்ஸ் நிறுவனம் வந்து இருக்குச்சுல வந்து அதில் நிறைய பிளாட் போட்டு வித்துருக்காங்க. வார்டு நம்பர் நம்ம அவங்க ரெக்ஸ்ல அவங்க வார்டு நம்பர் நாற்பத்தஞ்சா இருக்கும், நாற்பத்தி ரெண்டு. அந்த ரெண்டு வார்டுலையும் மாறி மாறி இருக்கு, நாற்பது நாற்பத்தி ரெண்டுல இருக்கு. அந்த இடத்துல உள்ள தீர்வையும் வந்து நம்ம பழசு புதுசுன்னு கொண்டு வரோம். எதுவுமே நம்ம ரெவன்யூ லாஸ் பண்றது கிடையாது. விஓசி காலேஜை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த இந்த ரொம்ப நாள் நிலுவையில் இருந்தது. அவங்க ஹைகோர்ட்ல போய் அஃபிடவிட் போட்டு ஒரு ஆர்டரை கொண்டு வந்திருக்காங்க. இப்படி நீங்க செல்ஃப் ஃபைனான்ஸ் நடத்துறாங்கன்னு அதிகாரப்பூர்வமாக தந்தா அதை வந்து ரத்து போட மாட்டார். ஏன்னா இதுக்கப்புறம் நம்பர் இருக்கு, எங்களோட நம்மளோட ஆடிட் இருக்கு. நம்ம இப்போ நான் போட்ட நிறுவனம் சாரி மணி சரியான்னு செக் பண்ணி தான் வரும். அதனால மாமன்ற உறுப்பினர் அதை யோசிக்க வேண்டிய தேவையில்லை. உங்க இதை வந்து குறிச்சு வச்சு அதுபடி முடிவெடுக்கப்படும். நன்றி.
இதை பேசுறாங்க, உட்காந்துங்க.
அவர் கட்சிக்காரர் காலேஜுங்கிறதுனால ஒருதலை பட்சமா சொல்றாரு அவரு.
பெட்ரோல் பல்க் வந்து
மந்திரமூர்த்தி அவர்கள் கொஞ்சம் உட்காருங்க.
அதுல செல்ஃப் ஃபைனான்ஸ் இருக்கு.
பெட்ரோல் பல்க் வந்து வ.உ.சி கல்வி கட்டண அறக்கட்டளை இருக்கு.
அங்க
அதே மாதிரி அவங்க பல்க்கு பின்னாடி உள்ளது ஆக்கிரமிப்பு எடுத்துட்டாங்க. அந்த அதுக்கு மேலே நம்ம நகராட்சி வந்து நம்ம குப்பை கழிவு குடம் வச்சிருக்கோம். அதுக்கு பின்னாடி இவர் தவறான உதாரணம் சொல்லிட்டு இருக்காரு. கட்சி கால் பிடிச்சாலும் அவர் பேசுறாரு இப்படி. அதனால அவங்ககிட்ட அது கிடையாது.
பொய்யான தகவலை மாமன்றத்தில் சொல்லியிருக்காங்க கல்லூரி நிர்வாகத்துல இருந்து. அதுக்கு நீங்க நடவடிக்கை எடுக்கணுமா அந்த கல்லூரி
அவங்க எல்லாம்
இல்ல இல்ல
நிர்வாகத்தின் மேல?
எல்லாம் ஒத்துழைப்பு தான் பண்ணியிருக்காங்க.
மாமன்ற உறுப்பினர் கவனத்துக்கு மந்திரமூர்த்தி அவர்கள், கோ முப்பத்தி நாலாவது ஆன கோசனா அவர்கள் கவனத்துக்கு.
தவறு. கிடையாது.
நீங்கள் ரெண்டு காலங்காலமாக அந்த கல்வி நிறுவனம் நடக்கு, ஃபீஸ் வாங்காமல் வாங்குறாங்க தெரியும். அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க, செல்ஃப் ஃபைனான்ஸ்னு அதிகாரப்பூர்வமாக ஏன்ட்டையோ ஆணையாளர்கிட்ட கொடுத்தா பரிசீலனை பண்ணப்படும். ஹைகோர்ட்டில் நான் வந்து எந்த ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கூட தள்ளுபடி பண்ணுறது கிடையாது. ஏன்னா வரியை வசூல் பண்ணுறது எவ்வளோ முக்கியம்னு தெரியும். நூறுரூவாயில வந்து வாங்குறதுல கல்விக்கு எவ்வளோ போகுது, வாட்டர் சார்ஜ் எவ்வளோ வருது, லைப்ரரி சார்ஜுக்கு எவ்வளோ போகுதுன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த ஒரு கோரிக்கை கோர்ட்டில் இருந்து கோர்ட் அவம அவமதிப்பு வந்துடக்கூடாதுன்னு நம்ம வச்சுருக்கோம். என்ன முடிவுங்கிறத நீங்கள் கொடுக்குற கம்ப்ளைண்ட் எல்லாம் வச்சுட்டு தான் இறுதி செய்யப்படும். இது இறுதி கிடையாது, நம்பர் கொடுக்க மாட்டேன். அடுத்தது வாசிங்க.